ஓம் நம சிவய. ஓம் ஸ்ரீ குருவே சரணம். ஏழாம் திருமுறை, திரு சுந்தரமூர்த்தி சுவாமிகள் அருளிய தேவாரப் பதிகம். திருப்பருப்பதம். திருச்சிற்றம்பலம். மானும் மர இனமும் மயிலினமும் கலந்தெங்கும் தாமே மிக மேய்ந்து தடஞ்சுனை நீர்களைப் பருகி பூமாமரம் உறிஞ்சிப் பொழில் ஊடே சென்று புக்கு தேமாம் பொழில் நீழல் துயில் சீ பர்ப்பத மலையே. மலைச்சாரலும் பொழில் சாரலும் புறமே வரும் இனங்கள் மலைப்பால் கொணர்ந்திடி தூட்டிட மலங்கித்தம் களிற்றை அலைத்தோடியும் பிளிறியவை அளமந்து வந்தெய்த்து திகைத்தோடித் தம் பிடி தேடிடும் சீ பர்ப்பத மலையே. மன்னிப் புனங்காவல் மடமொழியாள் புனம் காக்க கன்னிக் கிளி வந்து கவை கோழி கதிர் கொய்ய என்னை கிளி மதியாதென எடுத்துக் கவண் ஒளிப்ப தென்னல் கிளி திரிந்தேறிய சீ பர்ப்பத மலையே. மையார் தடங்கண்ணாள் மடமொழியாள் புனம் காக்க செவ்வே திரிந்தாயோ எனப் போகா விட விளிந்து கைப்பாவிய கவணான் மணி எறிய இரிந்தோடி செவ்வாயென கிளி பாடிடும் சீ பர்ப்பத மலையே. ஆனை குளம் இரிந்தோடித் தன் பிடி சூழலில் திரிய தானப் பிடி செவி தாழ்த்திட அதற்கு மிக இரங்கி மானக்குற அடல் வேடர்கள் இளையாள் கழை கோழி தேனை பிழிந்தினிந்தூட்டிடும் சீ பர்ப்பத மலையே. மாற்றுக் களிர் அடைந்தாய் என்று மதவேழம் கையெடுத்து மூற்றித் தழல் உமிழ்ந்தும் மதம் பொலிந்தும் முகம் சுழிய தூற்றத் தரிகில்லேன் என்று சொல்லி அயல் அறிய தேற்றிச் சென்று பிடிச்சொல் அரும் சீ பர்ப்பத மலையே. அப்போது வந்துண்டீர்களுக் அழையாது முன்னிருந்தேன் எப்போதும் வந்துண்டால் எமை எமர்கள் சுழியாரோ இப்போதுமக்கிதுவே தொழில் என்றோடி அக்கிளியைச் செப்பேந்திள முலையாள் எறி சீ பர்ப்பத மலையே.
திரியும் புறம் நீராக்கிய செல்வன் தன் கழலை அரிய திருமாலொடு அயன் தானும் அவர் அறியார். கரியின் இனமோடும் பிடி தேனுண்டவை கழித்து திரி தந்தவை திகழ்வாள் பொழிற்சீ பர்ப்பத மலையே. ஏனத் திரள் கிளைக்க எரி போல மணி சிதற ஏனல் அவை மலைச்சாரலிற் றிரியும் கரடியும் மானும் மர இனமும் மயில் மற்றும் பல எல்லாம் தேனுண் பொழில் சோலை மிகுசீ பர்ப்பத மலையே. நல்லார் அவர் பலர் வாழ்தரு வயல் நாவல ஊரன் செல்லல் உற அரியச் சிவன் சீ பர்ப்பத மலையை அல்லல் அவை தீரச் சொன்ன தமிழ் மாலைகள் வல்லார் ஒல்லை செல உயர் வாகனம் ஆண்டங்கிருப்பாரே. திருச்சிற்றம்பலம்.